வணக்கம். கஞ்சி காய்ச்சாமல் நல்ல சுவையான அப்பமும் கட்ட சம்பலும் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 2 கப் சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாண்டா வெள்ளை பச்சரிசியும் அப்பம் செய்யலாம். நாங்கள் கூடுதலாக சிவப்பு பச்சரிசி சாப்பிட்றபடியினால் நான் சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு நிறைய தண்ணீர் சேர்த்து 3 மணித்தியாலங்கள் ஊற விட வேணும். இப்போ அரிசி நல்லா ஊறி வந்துட்டுது. இதில் 4 தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காயின் தண்ணி மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன். மிக்சி ஜார் சின்ன நடப்படினால ஒரேடியாக அரைத்தெடுக்க இயலாது. அதனால் கொஞ்சமாக அரிசியை சேர்த்துக்கொள்கிறேன். இதில் அரை தேக்கரண்டி ஈஸ்ட்டும் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பற்றாக அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். மிகுதியாக இருக்கிற அரிசியையும் தேங்காய் தண்ணி சேர்த்து நல்லா பட்டாக அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். ஈஸ்ட் இல்லைன்னு சொன்னால் பான் உங்கள்கிட்ட இருக்குமெண்டா அந்த பானை ஊற விட்டுட்டு இந்த அரிசியோடு சேர்த்து நல்லா பட்டை அரைத்து நீங்கள் அப்பம் செய்தீங்களென்றால் அந்த அப்பமும் நல்ல சுவையாக வரும். 1/3 பங்கு ஆட்டா மாவு எடுத்திருக்கிறேன். ஆட்டா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் பாவிக்கலாம். ஆட்டா மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இவ்வாறு நன்றாக கரைத்தெடுத்துக்கொள்கிறேன். மிகுதியாக இருக்கிற எல்லா தேங்காய் தண்ணியும் சேர்த்து இந்த மாவை இவ்வாறு கரைத்தெடுத்துக்கொள்கிறேன். வெளிநாட்டில் சில இடங்களில் தேங்காய் கிடைக்கிறது சரியான கஷ்டம். அப்படி கிடைச்சாலும் நல்ல தேங்காயாக இருக்காது. தேங்காய் கிடைக்கிற நேரங்களில் தேங்காயை துருவி ஃப்ரீசரில் போட்டுட்டு சம்பல், புட்டு, பொரியல் அதுகள் செய்கிற நேரங்களில் எடுத்து பாவிக்கிறேன் நான். அதில் வர்ற தேங்காய் தண்ணியையும் சின்ன தண்ணி போத்தலில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு அப்பம் சுடுற நேரங்களை எடுத்து பாவிக்கிறேன் நான். அந்த அப்பமும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு மாவை கரைத்தெடுத்த பிறகு குறைந்தது 8 மணித்தியாலங்கள் புளிக்க விட வேணும். குளிர் பிரதேசங்கள் என்றால் இன்னும் கூடுதலான நேரம் விட்டு நீங்கள் அப்பம் செய்தீங்களென்றால் தான் ஊரில் அப்பம் சாப்பிட்டது போல் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அடுத்த நாள் இந்த அப்பம் சுடுறதுக்கு 2 மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு நான் இந்த அப்பம் மாவை நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு கலந்த பிறகு ஒரு மேசைக்கரண்டி சீனி, ஒரு தேக்கரண்டி உப்பு. அப்பம் சுடுறதுக்கு நான் டின் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். நல்ல கட்டியாக மேலே தேங்காய் பால் இருக்கும், அதுக்கு கீழே தண்ணி இருக்கும். தண்ணியை நான் எடுக்க மாட்டேன். அதில் மேல் பகுதியில் இருக்கிற அந்த கட்டி பாலை மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பாலை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் நீங்கள் நல்லா கட்டி தேங்காய் பால் எடுத்து இந்த மாவோடு சேர்த்து நன்றாக கலந்து நீங்கள் சுட்டிங்களா அந்த அப்பம் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நான் இந்த அப்பத்துக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இவ்வாறு நன்றாக கலந்தெடுத்து கொள்கிறேன்.
அப்பத்துக்கு மா தயாராகிட்டுது. அப்பமா ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்க வேணும். மூடி போட்டு 2 மணித்தியாலங்கள் புளிக்க விட்டு கொள்கிறேன். வெறும் அப்பம் செய்தால் அதோட சாப்பிட்றதுக்கு கட்ட சம்பல் செய்ய போகிறேன். அந்த கட்ட சம்பல் எப்படி நான் செய்கிறேனான்றதை இப்போ நான் செய்து காட்டியிருக்கிறேன். 15 செத்த மிளகாய் எடுத்திருக்கிறேன். இந்த செத்த மிளகாயின் காம்பு எடுத்துட்டு கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இந்த செத்த மிளகாய் நான் பச்சையாக அப்படியே அரைச்சி செய்ய போகிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டும் நீங்கள் இந்த சம்பல் செய்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். கழுவி வச்சிருக்கிற செத்தல் மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு மேசைக்கரண்டி மாசி கருவாடு எடுத்திருக்கிறேன். மாசி கருவாட்டையும் நன்றாக கழுவி இதோட சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு மாசி கருவாடு சேர்க்கிறது விருப்பம் இல்லையண்டா இது சேர்க்காமலும் நீங்கள் இந்த கட்டை சம்பல் செய்தீங்களா நல்ல சுவையாக இருக்கும். தேவையான அளவு கருவேப்பிள்ளை, ஒரு உள்ளி பல்ல சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி இதையும் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இவ்வாறு அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த கட்டை சம்பல் அப்பத்துக்கு மாத்திரமல்ல, சோறு, ரொட்டி இதோட சாப்பிட்டீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு அரைத்தெடுத்த பிறகு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இந்த 2 பெரிய வெங்காயத்தையும் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சம்பலுக்கு உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குமெண்டா சின்ன வெங்காயம் சேர்த்து சம்பல் செய்தீங்களா அந்த சம்பல் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்து அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். வெங்காயம் நல்லா அரைப்படாமல் ஓரளவு கடிபடுறவாறு இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு அரைத்தெடுத்த பிறகு வேறொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட தேவையான அளவு தேசி புளி சேர்த்து நன்றாக கலந்து அப்பத்தோடு நீங்கள் சாப்பிடலாம். இப்போ இந்த கட்டை சம்பல் தயாராகிட்டுது. 2 மணித்தியாலங்களுக்கு பிறகு இந்த மா நல்லா பொங்கி வந்துட்டுது. இனி அப்பம் சுட ஆரம்பிக்கலாம். பால் அப்பம் செய்கிறதுக்கு நல்ல கட்டி தேங்காய் பால் தேவை. அதுக்கு நான் டின் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். இந்த பால்ண்ட மேல் பகுதியில் இருக்கிற அந்த கட்டி பாலை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தேங்காய் பால் பாவிக்கிறீங்களா நல்ல தேங்காயை திருவி கட்டி பாலாக எடுத்துட்டு நீங்கள் அப்பம் செய்தீங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். அப்பச்சட்டியை சூடாக்கின பிறகு இந்த அப்ப மாவில் தேவையான அளவு மா சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாவை சேர்த்துட்டு இவ்வாறு ஒரு சுத்து சுற்றி எடுக்க வேணும்.
இந்த அப்பம் நான் எதுவும் சேர்க்காமல் வெறும் அப்பமாக தான் சுட்டெடுக்க போகிறேன். இவ்வாறு ஒரு சுத்து சுற்றி எடுத்த பிறகு மூடி போட்டு 2 அல்லது 3 நிமிடம் அவிய விட வேணும். இப்போ இந்த அப்பம் நன்றாக அவிஞ்சு வந்துட்டு இந்த சைட்டு ஓரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மொறுமுரண்டு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டது. இவ்வாறு எடுத்துட்டு நீங்கள் கட்டை சம்பலோட சாப்பிட்டீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இதே போல் இன்னொரு அப்பமும் செய்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த சட்டிக்கு எண்ணெய் எதுவும் விட தேவையில்லை. அப்பம் சுட்டிங்களாண்டா இலகுவாக அந்த அப்பம் கலண்டு வரும். இப்போ நான் முட்டை அப்பம் செய்து காட்ட போகிறேன். முட்டை அப்பத்துக்கு அளவாக மாவை விட்டு இவ்வாறு ஒரு சுத்து சுற்றிட்டு முட்டையை உடைத்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையை சேர்த்த பிறகு கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மிதமான சூட்டில் 3 அல்லது 4 நிமிடம் நன்றாக அவிய விட வேணும். இப்போ முட்டையப்பம் தயாராகிட்டுது. முட்டையப்பத்தை எடுத்து வச்சுட்டு அடுத்தது பாலப்பம் செய்து காட்ட போகிறேன். இந்த முட்டையப்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா அழகாக இந்த முட்டையப்பம் வந்திருக்குது. அளவாக மாவை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சுத்து இவ்வாறு சுற்றி எடுத்துட்டு தேவையான அளவு தேங்காய்பால் சேர்த்து மூடி போட்டு 3 அல்லது 4 நிமிடம் நன்றாக அவிய விட வேணும். இப்போ இந்த பாலப்பம் தயாராகிட்டுது. உங்களுக்கு விருப்பமெண்டா இதில் கொஞ்சமாக சீனியோ அல்லது சர்க்கரையோ சேர்த்துக்கொள்ளலாம். நான் சீனி எதுவும் சேர்க்கையில் தேவையான நேரங்களில் விருப்பமானவங்க சேர்த்து சாப்பிட்டு கொள்வினோம். இப்போ இந்த பாலப்பமுமே நல்லா அழகாக நன்றாக சுட்டெடுத்துட்டேன். இந்த அப்பமும் கட்ட சம்பல் செய்முறையும் பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.